ஹலோ மக்களே, ரொம்ப போர் அடிக்குது, வண்டி எடுத்துகிட்டு நம்ம வெளியே சுற்றலாம்னு சொல்லி நாங்கள் கிளம்பும்போது எங்கள் கண்ணில் பட்டது தான் இந்த ஒரு கடைங்க. ஆல்ரெடி 2-3 தடவை நாங்கள் இந்த வழியில் வரும்போது இந்த கடையை நாங்கள் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நாங்கள் அந்த கடையில் என்னதான் ஸ்பெஷல்னு பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். ஏன்னா எப்போ வந்தாலுமே இந்த கடை ரொம்ப கூட்டமாக தாங்க இருக்குது. என்னதான் ஸ்பெஷல் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே வாங்க மக்களே, நம்ம அப்படியே கடையில் போய் நம்ம ஓனர்கிட்ட நம்ம பேசி பார்க்கலாம். நம்ம ஓனர் அக்கா இங்கே ரொம்ப பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு பிஸிலையும் நமக்கு நேரம் ஒதுக்கி நம்ம கூட பேச போகிறாங்க. வாங்க நம்ம நேரடியாக அவங்ககிட்டயே சொல்லுங்கக்கா, நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில் உளுந்து வடை, உருளைக்கிழங்கு போண்டா, பஜ்ஜி இது எல்லாமே ஸ்பெஷலு. சாயந்தரம் ஆனால் சின்ன பலகாரம் போடுவோம், அது ஸ்பெஷலு.
ஓ, இப்போ எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கடை இருக்கும்?
காலையில் 5 மணிலேருந்து நைட் 8:30 9 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓ சரிங்கக்கா. இப்போ நமக்கு சண்டே கூட கடை இருக்கு இல்லைங்களா?
கடை இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை கூட கடை இருக்குது. நம்ம எப்போ வந்தாலும் நமக்கு எல்லாமே கிடைக்கும்.
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம், எல்லாமே கிடைக்கும். முட்டை போண்டா,
வேற எங்கக்கா,
முட்டை போண்டா இதெல்லாம் ஸ்பெஷலுங்க.
வேற என்ன ஸ்பெஷல்?
முட்டை போண்டா ஸ்பெஷல், அது முட்டை போண்டா சட்னி அதெல்லாம் ஸ்பெஷல்.
இந்த கடைக்கு வந்து போகிற எல்லாருமே இந்த கடைக்கு ரசிகர்களாக மாறிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட் கொடுத்துட்ருக்குறாங்க.
பற்றி அவங்களையும் கவர் பண்ணிட்டாங்க.
அக்கா, இப்போ நாங்கள் வந்துட்டு உங்கள் கடையில் நாங்கள் ஏதாவது நாங்கள் ஆர்டர் கொடுத்தா கூட நீங்கள் பண்ணி தருவீங்க?
கண்டிப்பாக பண்ணி தருவோம். ஆர்டர் கண்டிப்பாக பண்ணி தருவோம், எல்லாமே பண்ணி தருவோம்.
ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா கூட நீங்கள் பண்ணி தருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி தருவோம்.
ஓகேங்கக்கா. இப்போ நம்ம இந்த கடை எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத எக்ஸாக்டாக அட்ரஸ் மட்டும் சொல்லிடுறீங்களா?
எக்ஸ்ட்ராட்டானா நம்பியூர்லேருந்து சட்டிப்புறம் ரோடுங்க. அதில் தன்னூர் மாரியம்மன் கோயில் டர்னு கார்னருங்க.
ஓகே ஓகே. நாங்கள் உங்களுடைய வியூவர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் வாங்க, சாப்பிடுங்க. எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவங்களும் வந்து சாப்பிட்டு போட்டுன்னு.
ஓகேங்கக்கா.
நல்லா சாப்பிட்லாம், சூடாக சாப்பிட்லாம், எப்பவுமே சூடாக சாப்பிட்லாங்க.
நாங்களும் ஓகேக்கா. நாங்களும் இப்போ டீ சுண்டல் எல்லாமே சாப்பிட்டு பார்க்குறோம்.
ம் ம்
எப்படி இருக்குதுன்னு நாங்கள் பார்த்து நாங்கள் வீடியோவில் போடுறோம். நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. ஆ சரிங்க, சரிங்க, thank you.
ஓகே, thank you. Okay friends, நான் சுண்டல் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஆனால் மதியம் 1 மணிக்கு எடுக்கிறோங்க. மதியம் 1 மணிக்கு கூட சுண்டல் உண்மையாகவே சூடாக இருக்குதுங்க. உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க. இதுக்குள்ளேயே இஞ்சி பூண்டு வெங்காயம் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை எல்லாமே கலந்துருக்குறாங்க. உண்மையாக பிரமாதமாக இருக்குதுங்க. ஓகே, நான் கிழங்கு போண்டாவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்றேன்.
கிழங்கு போனால் கூட சூடாக தாங்க இருக்குது. இந்த நேரத்தில் கூட மதியம் 1 மணி இருக்குங்க. 1 மணி இப்போ கூட சூடாக தாங்க இருக்குது. நீங்கள் வேறு எந்த டீ கடைக்கு போனாலும் இந்த நேரத்தில் சூடாகலாம் கிடைக்காது. நீங்கள் சூடாக கிடைக்குதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டீயும் சொல்லியாச்சுதான், டீயும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன். ஓகே, உண்மையாகவே அருமையாக இருக்குங்க. பசும்பாலில் போட்டிருக்கிறாங்க, உண்மையாக சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு நல்ல கடையாக பார்த்து நம்ம vlog போடுவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் பிரவீன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.